நம்முடைய முதலமைச்சர் எப்படிலாம் ஒரு அரசாங்கம் நடத்தணும், எப்படிலாம் திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்கு அடையாளமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் எப்படி ஒரு அரசாங்கத்தை நடத்தக்கூடாது, எப்படி மக்களை வஞ்சிக்க கூடாது, எப்படி மக்களை வாட்டக்கூடாதுங்கிறதுக்கு உதாரணமா மோடியுடைய அரசாங்கம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் என்ன சொல்றாரு? படிங்கிறார், கல்லூரிக்கு போ, பொண்ணோ பையனோ போங்கிறார். அவர் என்ன பண்றாரு? ஊர்ல இருக்கிற முஸ்லீம் கோயிலை இடிச்சுட்டு இந்து கோயில் கட்டுறேன்னு சொல்லி முஸ்லீமுக்கும் இந்துக்கும் அடிச்சு விட்டு வேடு வேடிக்கை பார்க்கிறார். அப்படியாவது நாம் ஜெயிச்சு மீண்டும் பிரதமர் ஆகலான்னு பார்க்கிறார். இந்த மக்களுக்கு எது தேவையோ அதை செய்யாத ஒரு அரசாங்கமாக தான் இந்திய ஒன்றிய அரசாங்கம் இருக்கு. அவர் என்ன செய்யறாரு? பிரதமராக வந்ததுலேருந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? வரும்போது சொன்னார், அரசாங்கம் நம்முடைய நாட்டு பணமெல்லாம் வெளிநாட்டில் குவிஞ்சு கிடக்கு, பெரிய தொழிலதிபர்களும் அரசியல்வாதிகளும் கொண்டு போய் பதுக்கி வச்சிருக்காங்க, அதை நான் போய் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து மக்களிடத்துல கொடுப்பேன், அப்படி கொடுக்கும்போது ஒவ்வொரு பேங்க் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் கொடுப்பேன்னு சொன்னார். கொண்டு வந்து கொடுத்தாரான்னு கேட்டால் இல்லை. சும்மா இருக்கவங்களை பூரா பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பின்னு சொல்லி எல்லாரையும் பேங்க்ல அக்கௌண்ட் ஆரம்பிக்க சொல்லி பேங்க்ல இப்போ பணம் போட்டால் அந்த அக்கௌண்ட்ல வந்து ஜீரோ பேலன்ஸ், லோ பேலன்ஸாக இருக்குன்னு சொல்லி போடுற பணத்தையும் பிடிக்கிறான். நம்முடைய முதலமைச்சர் மகளிர் உரிமை தொகைக்கு ஆயிரம் ரூபாயை போட்டால் அந்த அக்கௌண்ட்ல முந்நூறு ரூபாயை பிடிக்கிற வேலையை தான் இன்னைக்கு மோடி அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுக்குற பணத்தில் பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி இன்றைக்கு மோடி அரசாங்கம் அந்த பணத்தை பிக் பாக்கெட் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு மத்திய அரசாங்கம் இதுவரை இல்லை. அதுவும் இதெல்லாம் நெசவாளர்கள் நிறைந்த பகுதி, தொழில் செய்கின்ற பகுதி. ஜிஎஸ்டின்னு ஒரு வரியை கொண்டு வந்து இந்த தொழில்களை சிதைத்த பெருமை மோடிக்கு தான் சேரும். பக்கத்தில் திருப்பூர் இருக்கு, எவ்வளவு பெரிய தொழில் நகரம். திருப்பூர் வளர்ந்ததனால் திருப்பூரை சுற்றி இருக்கின்ற தொழில்கள் நகரம் பூரா தொழில் வளர்ந்தது. என்ன சொல்லணும்னா எங்களுடைய பகுதியெல்லாம் வானம் பார்த்த பூமி, விவசாயத்திற்கு இங்கே இருக்கிற ஒரு ஒரு ஆற்று வசதியோ கிடையாது. அங்கிருந்து தொழிலுக்கு பிழைப்பதற்கு இங்கே வருவாங்க. குறிப்பாக நெசவாளர் பெருமக்கள் கைத்தறி நெசவு தொழில் நசிந்து போன பிறகு திருப்பூருக்கு பணிக்கு வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு திருப்பூர் தொழில் நசி நசிந்து போய் கொண்டிருக்கிறது. காரணம் மோடியுடைய அரசாங்கம். ஜிஎஸ்டி வரி, பண மதிப்பிழப்பீடு திட்டம், இந்த ரெண்டு திட்டத்தை கொண்டு வந்து தொழில் செய்கிறவரை பூரா முடக்கி போட்ட பெருமை மோடிக்குத்தான் உண்டு. யார் வளர்றது? வடக்கே குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் மாத்திரம்தான் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அதானின்னு ஒரு ஆள், அவன் யாருன்னா குஜராத் மாநிலத்தை சேர்ந்த ஒரு தொழிலதிபர். மோடி அங்க இப்ப முதலமைச்சர் ஆவதற்கு முன்பாக குஜராத்திலே யாருக்கும் தெரியாத ஒரு நபர், ஒரு சிறு தொழில் செய்து கொண்டிருந்தார். மோடி பிரதமராக முதல் அந்த குஜராத் முதலமைச்சராக வந்தவுடன் அங்க இருக்கிற எண்ணெய் வயல் இருக்கு, நமக்கு வருகிறது பெட்ரோலியம் எல்லாம், அந்த குஜராத் மாநிலத்திற்கு சொந்தமான பெட்ரோலியம் வயல்களை அதானி கொடுக்கிறார். அதானியை பெரும் தொழிலதிபராக்குறார்.
அதானி ஒரு கட்டத்திற்கு வளர்ந்து வருகிறார் அவருடைய மோடியுடைய துணையோடு. மோடி பிரதமராக நிற்பதற்கு வேட்பாளராக ஓட்டு கேட்டு வெளியில வரார். எதில் வந்தார்னா அதானியோட சொந்த விமானத்தில். பாஜக கட்சிக்கு இவர் வேட்பாளர், ஆனால் அவர் போன விமானம் அதானியோட சொந்த விமானம். அப்போ அந்த விமானத்துக்கு நன்றி கடன் கட்டணும்ல, அந்த நன்றி கடனாக அதானியுடைய கம்பெனியை வளர்ச்சியடைய செய்து, எப்படி வளர்ச்சியடைய செய்தார்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இவர் பிரதமராக ஆஸ்திரேலியா நாட்டுக்கு போறார். ஒரு பிரதமர் ஒரு அயல் நாட்டுக்கு போனால் கூட யார் போவாங்கன்னா வெளியுறவுத்துறை அமைச்சர் போவாங்க, வெளியுறவுத்துறை அதிகாரிகள் போவாங்க. ஏன்னா அங்கே போனால் இந்த நாட்டுக்கும் நம்முடைய இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்குமான உறவு எப்படி இருக்கணும் அப்படின்னு அந்த அதிகாரிகள் தான் கொள்கை வகுப்பார்கள். அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் கொள்கை வகுப்பார்கள். அதற்காக அவங்க போகணும். இல்லைன்னா வர்த்தகத்துறை அமைச்சர் போவாங்க. எதுக்குன்னா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் என்ன வர்த்தகம் பண்ணலாம், இங்கேருந்து நாங்கள் உங்களுக்கு இதை ஏற்றுமதி பண்ணுறோம், அங்கேருந்து நாங்கள் இதை இறக்குமதி பண்ணிக்கிறோம், நீங்கள் அதே மாதிரி எங்கள்கிட்ட இந்த பொருட்களை வாங்குங்க இப்படின்னு ஒப்பந்தம் போடுவாங்க. மோடி அங்கே போய் என்ன ஒப்பந்தம் போட்டார்னா, அதானியை தான் அதானி ஃப்ளைட்டில் அதானியவும் கூடவே கூட்டு போகிறார். கூட்டு போய் அதானிக்கு ஆஸ்திரேலியாவில் இருக்கிற நிலக்கரி வயலை டெண்டர் கொடுங்க, அவர் இந்த நிலக்கரியெல்லாம் வெட்டி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுவார்னு சொல்லி ஒரு பிரதமர் அந்த நாட்டு பிரதமர்கிட்ட பேசி இந்த அதானிக்கு நிலக்கரி வயலை வாங்கி கொடுக்குறார். வாங்கி கொடுத்தாச்சு. பணம் வேணும். அந்த பணத்துக்கு எங்கே போகிறது? கூடவே அதே ஃப்ளைட்டில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய சேர்மனையும் அழைத்து போனார். அங்கேயே ஸ்டேட் பேங்க் ஆஃப் சேர்மன் இந்த டெண்டருக்கு கடன் கொடுக்கிறார். யாருக்கு? அதானிக்கு. அந்த கடன் கொடுத்த பிறகு அந்த நிலக்கரி வயல் அதானி கம்பெனிக்கு வந்து விட்டது. அதானி உலகத்தின் பணக்காரர்கள் வரிசையில் முதல் பத்து பேரில் ஒரு ஆள் ஆயிட்டான். நம்மெல்லாம் முதல்ல ஃபோன் யூஸ் பண்ணுவோம். வீட்டில் வந்து லேண்ட்லைன் ஃபோன் இருக்கும். அதுக்கு பேர் என்ன? பிஎஸ்என்எல். அந்த பிஎஸ்என்எல் செல்ஃபோனும் வச்சுருந்தாங்க. நான்லாம் முதல்ல செல்ஃபோன் வாங்கும்போது பிஎஸ்என்எல் செல்ஃபோன் சிம்மு தான் வாங்கி போட்டேன். இன்றைக்கு பிஎஸ்என்எல் செல்ஃபோன் சிம்லேருந்து வேறு நான் மாறி தனியார் கம்பெனிக்கு மாற வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஏன்னா பிஎஸ்என்னுடைய செல்ஃபோன் டவரில் பாதிக்கு மேலே வேலை செய்யவில்லை. ஏன் வேலை செய்யவில்லைன்னா மோடி அதை வேலை செய்யாமல் பார்த்துக் கொள்கிறார். எதற்காக? அம்பானியோட கம்பெனி அந்த ஜியோ மேலே வரணும், அதற்காக அதை செய்தார். இன்றைக்கு தம் இந்தியாவில் நம்பர் ஒன் செல்போன் நிறுவனம் யாருது? அம்பானியோட ஜியோ நிறுவனம். அம்பானிக்கும் அவர் தன்னுடைய நன்றியை செலுத்தி விட்டார். இதை விட உச்சக்கட்ட நன்றியை அம் மோடி என்ன செலுத்தினார் நீங்கள் பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டு நாளாக பத்திரிகையில் பார்த்துருக்கலாம், டிவி பார்த்தவங்க பார்த்துருக்கலாம். அம்பானுடைய மகனுக்கு திருமணம் நடக்குது. ஆயிரம் கோடி ரூபாய் செலவிலே திருமணம். அந்த திருமணத்திற்கு வருகின்றவர்கள் வந்து இறங்குவதற்கு அந்த திருமணம் நடக்கிற இடத்துல இருக்கிற ஒரு சின்ன விமான நிலையத்தை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக அறிவித்து விட்டார். நாம் தமிழ்நாட்டிலே பல்வேறு விமான நிலையங்களை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக அறிவிங்க, இங்கே இருக்கிற தொழிலதிபர்கள் தொழில் செய்வதற்கு வசதியாக இருக்கும், வெளிநாட்டிலேருந்து வர்றதற்கு வெளிநாட்டு விமானங்கள் வருவதற்கு வசதியாக இருக்கும்னு கோரிக்கை வைத்த போது காது கொடுக்காத மோடி நேற்று அம்பானி வீட்டு திருமணத்திற்காக அந்த விமான நிலையத்தை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக அறிவித்து இப்பொழுது அமெரிக்காவிலிருந்து பில் கிளின்டன் ம மனைவி வந்து இறங்குறாங்க. பெரிய தொழிலதிபர் வீட்டு குடும்பம்லாம் அங்கே வந்து விமானத்தில் இறங்குறாங்க. எப்படி ஒரு அதிகாரத்தை, ஒரு பிரதமர் என்ற அதிகாரத்தை ஒரு தனி நபரிடத்தில் மண்டி போட்டு கொடுத்து அந்த குடும்பம் வாழ்வதற்கு உதாரணமாக இருக்கிறார் என்றால் அந்த மோடி தான். அந்த மோடி மீண்டும் பிரதமரானால் நாடு என்னாகும் என்பதை தான் நாம் சிந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இந்தியா ஒரே நாடு அப்படிம்பார். நமக்கு என்ன சொல்லுவோம்? இந்தியா ஒரே நாடு தான். ஆனால் தமிழ்நாடு நாம் அதில் வித்தியாசமானவர்கள். நீ இந்தியா முழுவதும் இந்திய படின்னு திணிச்ச போது நாம தான் இந்திய படிக்க முடியாது, தமிழ் என் தாய்மொழி தான், நான் தமிழை தான் படிப்பேன்னு சொல்லி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி அதற்கு நூற்றுக்கணக்கானவர்கள் உயிரை விட்டு இன்றைக்கு தமிழ் நம்ம பேசக்கூடிய மொழியாக இருக்குது. இதே மகாராஷ்டிரா போனீங்கன்னு வச்சுங்க, பாம்பே தலைநகரம் கண்ட மகாராஷ்டிரா, அங்கே அவர்களுடைய தாய்மொழி மராத்தி. ஆனால் அவர்களுக்கு மராத்தி மறந்து போய்விட்டது. காரணம், இந்தியை திணித்து அங்கே இந்தியை கொண்டு வந்து விட்டார்கள். நாம என்ன சாமியை கும்பிடுவோம்? நம்ம குலதெய்வத்தை கும்பிடுவோம். குலதெய்வம் தாண்டி என்ன கும்பிடுவோம்? முருகனை கும்பிடுவோம், சிவனை கும்பிடுவோம், சில இடத்துல விஷ்ணுவை கும்பிடுவோம். அவர்கள் ராமனை கொண்டு கும்பிடுவார்கள், கிருஷ்ணரை கும்பிடுவார்கள். சரி, அதோடு இருக்கட்டும் அப்படின்னா, நாங்கள் சைவம் தான் சமைப்போம், நீங்களும் சைவம் தான் சமைக்கணுங்கிற நிலைமையை கொண்டு வருவாங்க. எப்படியா? அயோத்தியில் இப்போ ராமர் கோயிலை கட்டி கொண்டாடினாங்க. என்ன நடந்தது? ராமர் கோயில் கட்டிய பிறகு அங்கே அசைவ ஹோட்டல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான். இப்போ நம்ம ஊரில் வந்து எல்லா கோயிலும் இருக்குது, அதுக்கு அசைவ ஹோட்டல் இல்லாமல் இருக்குதா? ஏன்னா நம்முடைய உணவு, நம்ம சாப்பிட்ற உணவு என்னங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணுவோம். உடையை மாற்றும்பான், உணவை மாற்றும்பான், மொழியை மாற்றும்பான். நாளைக்கு இதுக்கு நோக்கி கொண்டு தான் போகிறான். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் சொன்னது போல, இந்தியா என்ற நாடு இருக்கும், ஆனால் மாநிலங்கள் இருக்காது. எல்லா மாநிலத்தையும் அரசாங்கத்தை கலைப்பார்கள், மாநிலத்தை உடைப்பார்கள். எம்எல்ஏங்கிற பதவி இருக்காது, அவர் அதிபர் ஆட்சிக்கு போயிடுவார். அப்ப ஊரெல்லாம் யாரும் மக்கள் பிரதிநிதியாக இருக்க முடியாது சார். உன்னால என்ன முடியுமோ பாரு, நான் என்னால் முடியாத பார்க்குறேன்னு சொல்லி தான் அந்த இடி லஞ்சம் வாங்கும்போது நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் போலீஸ் பிடிச்சி உள்ள வச்சுது. இப்போ அவன் ரெண்டு போனான். ஆனால் இன்றைக்கும் எதையாவது தமிழ்நாட்டின் மீது ஏவ முடியுமா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி எதிர்க்கட்சிகளை எல்லாம் பிடித்து உள்ளே வைத்து விட்டு தேர்தலை நடத்தினால் பிஜேபி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்ற எண்ணத்தில் தான் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை மீறித்தான் இன்றைக்கு நம்முடைய முதல்வர் வழிகாட்டியபடி இந்தியா கூட்டணி என்பது தம் இந்தியாவிலே இருக்கின்ற ஒவ்வொரு மாநிலத்திலும் வலுவாக கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் தான் நம்முடைய தமிழ்நாட்டிலே நம்முடைய தளபதி அவர்கள் தலைமையில் ஒரு மகத்தான கூட்டணி அமைய இருக்கிறது. இந்த பொதுக்கூட்டத்தில் உறுதியேற்போம். நாற்பது தொகுதியும் நாம் தான் வெற்றி பெறுவோம். நாற்பதற்கு நாற்பது இந்தியாவின் பிரதமர் என்று யார் என்று நம்முடைய முதலமைச்சர் முடிவு செய்வார். நல்லாட்சி மலரட்டும். நம்முடைய முதல்வர் வாழ்க.